கேன்சர் நோயை குணப்படுத்த இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. கேன்சர் நோயினால பாதிக்கப்பட்டு வாயில கேன்சர் இருக்கு, தொண்டையில கேன்சர் இருக்கு, மார்பகத்துல கேன்சர் கட்டி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பயன்படுத்துங்க. கேன்சர் கட்டி படிப்படியா உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க. நித்திய கல்யாணி பூ அஞ்சு பூ எடுத்துக்கங்க. கருஞ்சீரகம் கால் ஸ்பூன் எடுத்துக்கங்க. மூணுத்தையும் நல்லா கொதிக்க வைங்க. அரை லிட்டர் தண்ணி நல்லா கொதிச்சு இரநூறு எம்எல் ஆகணும். இரநூறு எம்எல் ஆனதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஒரு நாளைக்கு நாலு வேளை, காலையில், மதியம், சாயந்தரம், இரவு, நாலு வேளை ஐம்பது ஐம்பது எம்எல்லாக குடிங்க. அப்படி தொடர்ந்து நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் குடிக்கும்போது கேன்சர் நோயினால பாதிக்கப்பட்டு எந்த ஸ்டேஜ் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் குடிக்க குடிக்க உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த கட்டி எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், கரைய ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மட்டும் பயன்படுத்துங்க.